உங்களுடைய மனது நோகுமாறு நடந்திருந்தால் அதற்கு பிராயச்சித்தமாக என்னை இப்பொழுது நீங்கள் பழி தீர்த்துக் கொள்ளுங்கள். உங்களை நான் அடித்திருந்தால் திரும்ப என்னை அடித்து நீங்கள் என்னை பழி தீர்த்துக் கொள்ளுங்கள். நான் சாதாரண மனிதன் இல்லையா? யாருடைய மனது நோகுமாறு நான் பேசியிருந்தால் என்னையும் அதே மாதிரி பதிலுக்கு வேண்டுமானால் பேசுங்கள். முகமதாகிய நான் சங்கடப்படுவேனே என்று பார்க்காதீர்கள். முகமதுடைய பகைமைக்கும் வெறுப்புக்கும் நாம் ஆளாகி விடுவோமே என்று பார்க்காதீர்கள். என்னுடைய பண்பு உங்களுக்கு தெரியாதா? என்னுடைய பழக்கம் உங்களுக்கு தெரியாதா? என்னுடைய வாழ்விலே, என்னுடைய வாழ்வையினுடைய லட்சியமே, என்னுடைய வாழ்வில் எங்குமே நீங்கள் என்னிடத்திலே பகைமையை பார்க்க முடியாது, வெறுப்பை பார்க்க முடியாது என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியிலே உரை நிகழ்த்துவார். பழி தீர்த்துக் கொள்ளுங்கள், பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். ஒரு நாள் உரையாற்றுகிறார், இரண்டாவது நாள் அதே போன்று வருகிறார். மக்களே, பழி தீர்க்கவில்லையா? உலகத்திலே என்னை பழி தீர்த்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நிறுத்தி முந்த முகமது இப்படி சொன்னார் என்று என் மீது குற்றம் சாட்டி விடாதீர்கள். என்னை பழி தீர்த்துக் கொள்ளுங்கள், பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொல்லி, யார் என்னை பழி தீர்த்துக் கொள்கிறாரோ அவரே எனக்கு விருப்பமானவர். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தீர்களா? யார் என்னிடத்திலே இந்த இந்த நேரத்தில் பழிக்கு பழி வாங்குகிறார்களோ அவர் எனக்கு இந்த நேரத்திலே விருப்பமானவர் என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது மெதுவாக ஒரு நபித்தோழர் இருந்திருக்கிறார். யார சொல்லலாம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? யார சொல்லலாம், யாருக்கோ அந்த மனிதன் பாதிக்கப்பட்டான் என்பதற்காக வேண்டி உதவி செய்ய என்னிடத்திலே நீங்கள் ஒரே ஒரு திரகம் யார சொல்லலாம் நீங்கள் வாங்கி இருக்கிறீர்கள். நீங்கள் மறந்திருக்கலாம், நான் அதை பெரிதாக எடுத்திருக்கிறாமல் இருக்கலாம் யார சொல்லலாம் என்று சொன்ன உடனே உடனடியாக தன்னுடைய வீட்டிற்கு சென்று ஒரு திரகத்தை எடுத்து அந்த நபித்தோழருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். இப்படி மஸ்ஜித் நபவியிலே வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அமர்ந்து கொண்டு தொழுகை நடத்தி கொண்டிருந்தாரே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த அமர்ந்து கொண்டும் தொழுகை நடத்த முடியாத அளவுக்கு பெருமானார் அவர்கள் அதிகப்படியான அடிப்படையிலே நோய்வாய்ப்பட்டு விட்டார். ஆயிஷா அம்மையார் அவருடைய மடியிலே படுத்துக் கொண்டிருக்கிறார். தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது. வீட்டுக்கு வெளியிலே மக்களோ கூட்டமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் தொழவில்லையா? ஏன் மக்கள் எல்லாம் எனது வீட்டிற்கு முன்னால் இப்படி கூட்டமாக மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய தோழர்கள் என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் நின்று இமாமத்தாக தொழ வைத்த இடத்தில் கொண்டிருந்த நேரம் அந்த நேரம் சஹாபாக்கள் எல்லாம் பெரிய கூட்டத்தார்கள், தங்களுடைய குடும்பத்திற்கு போகாமல், வியாபாரத்திற்கு போகாமல், வெளி விவகாரங்களின் பக்கம் கவனம் செலுத்தாமல் மஸ்ஜித் நபவியை சுத்தி பெரிய ஒரு கூட்டம், சஹாபாக்களுடைய கூட்டம். பெருமானார் அவர்களுக்கு என்ன ஆனது? பெருமானார் காலையிலே பேசினாரா, மாலையிலே பேசினாரா, இரவிலே பேசினாரா? மனைவிமார்களிடத்திலே விசாரித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அந்த உத்தம சீலர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி பேசிக்கொண்டே இருந்த பொழுது சன்னஞ்சன்னமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேச்சு குறைய ஆரம்பித்தது. மக்களே, அப்ப ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய மார்பின் மீது நாயகம் அவர்கள் தலை வைத்து படுத்துக் கொண்டிருந்த நேரம், அந்த நேரம் அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடு சன்னஞ்சன்னமாக குறைய ஆரம்பித்தது. அவருடைய தலை என்னுடைய மார்பின் மீது கனக்க ஆரம்பித்தது. ஒட்டுமொத்த தன்னுடைய செயல்பாட்டையும் இழந்த ஒரு மனிதன் சரிந்து விழுவானே, அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மார்பின் மீது தலை வைத்தவராக படுத்துக் கொண்டிருந்தார். எனக்கு குளிர்ந்த தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குளிர்ந்த தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. அந்த தண்ணீரிலே பெருமானார் அவர்கள் கையை முக்கி தன்னுடைய முகத்திலே பெருமானார் அவர்கள் அடிக்கடி தடவி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இன்ன இன்ன மௌத்தி சக்கராத், இன்னலில் மௌத்தி சக்கராத், இன்னலில் மௌத்தி சக்கராத். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை. இன்னலில் மௌத்தி சக்கராத். மக்களே, மௌத்துடைய நேரத்தில், உயிர் பிரிக்கப்படுகிற நேரத்தில் கடுமையான வேதனை இருக்கிறது மக்களே, கடுமையான வேதனை இருக்கிறது மக்களே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அவருடைய தாய் உம்மு ஐமன் அவர்கள் தன்னுடைய உசாமாவுக்கு செய்தியை சொல்லுகிறார்கள். மகனே, பெருமானார் அவர்களுடைய பேச்சு குறைந்து கொண்டிருக்கிறது, பெருமானார் அவருடைய பேச்சு குறைந்து கொண்டிருக்கிறது, பெருமானாருடைய செய்கையே நின்று விட்டது மகனே என்று செய்தியை சொல்ல உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குதிரையின் மீது ஏறியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லத்திற்கு ஓடோடி வருகிறார். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் என்று பெருமானார் அவர்களை தட்டி தட்டி எழுப்ப திடீரென நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணை விழித்து பார்த்து அதே போன்று கையை உயர்த்தி அவரின் மீது ஏதோ ஒரு பூமழை பொழிவதைப் போல பெருமானார் அவர்கள் இரண்டு கையையும் பெருமானார் அவர்கள் வாழ்த்து சொல்வதைப் போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்து சொன்னார். யா ரசூலல்லாஹ், பேசுங்கள், என்னோடு பேசுங்கள் யா ரசூலல்லாஹ், நான் தான் உசாமா வந்திருக்கிறேன், உங்களுடைய வளர்ப்பு மகன் ஜெயிதுடைய மகன் வந்திருக்கிறேன், பேசுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று உசாமா அவர்கள் திரும்ப திரும்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசிக்கொண்டே இருந்தார். அந்த நேரத்தில் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பார்வை மட்டும்தான் உசாமா அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறது. வெளியே சஹாபாக்கள் என்னானது என்னானது மனைவிமார்களே ஏங்கள் நீங்கள் அழுவுகிறீர்கள்? எல்லா மனைவிமார்களும் வட்டமிட்டு அழத் தொடங்கி விட்டார்கள். பெருமானார் அவர்கள் சென்று விடுவாரோ, நம்மை விட்டு பிரிந்து விடுவாரோ என்று சொல்லி எல்லா மனைவிமார்களும் வட்டமிட்டுக் கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அழலாக அழ ஆரம்பித்து விட்டார்கள். பெருமானாருடைய பேச்சு குறைய ஆரம்பித்தது, பெருமானாருடைய செயல் குறைய ஆரம்பித்தது. அந்த நேரத்திலே தான் உசாமா அவர்கள் பார்க்க வந்தார். அப்துல் ரஹ்மான், ஆயிஷாவினுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் அருகிலே நிற்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு.
எப்பொழுதுமே அதிகப்படியாக மிஸ்வாக்கு செய்கிற பழக்கம், பல் துலக்குகிற பழக்கம். அந்த நேரத்தில் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவினுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மானுடைய பாக்கெட்டிலே இருக்கிற அந்த மிஸ்வாக்கு குச்சியை பெருமானார் பார்க்கிறார். ஆயிஷா அவர்கள் புரிந்து கொண்டு அந்த குச்சியை எடுத்து தன்னுடைய வாயிலே சப்பி தன்னுடைய கணவனும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலே ஆயிஷா அம்மையார் அவர்கள் கொடுக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாருமே இல்லை, இன்னலில் மௌத்தி சக்கராத், சக்கராத்துடைய வேளையிலே உங்களுக்கு கடுமையான வேதனை, உயிர் பிரிகின்ற பொழுது இருக்கக்கூடிய வேதனை உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது மக்களே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார். திரும்ப திரும்ப இதையவே சொன்னார். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையும் செய்தார். யா அல்லாஹ், மரண தருவாயிலே ஒரு மனிதன் குளிர்ந்த நீரின் பொழுது நீரின் மீது எந்த அளவுக்கு மோகம் வைத்திருப்பானோ, மரண தருவாயிலே ஒரு மனிதன் குளிர்ந்த பானத்தின் மீது எந்த அளவுக்கு நேசம் வைத்திருப்பானோ, அதே போன்று யா அல்லாஹ் உன் மீது நேசமுள்ள அடியானாக என்னை மாற்று, அதே போன்று யா அல்லாஹ் உன்னை நேசிக்கின்ற மனிதனாக என்னை மாற்று. நான் அல்லாஹ்விடத்திலே இருக்கிற அந்த அந்தஸ்தை தேர்வு செய்து விட்டேன், அல்லாஹ்வின் புறத்திலே இருக்கிற சொர்க்கத்து வாழ்க்கையை தேர்வு செய்து விட்டேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறார். ஆயிஷா அம்மையார் அவர்கள் காதை வாயிலே வைக்கிற பொழுது பெருமானார் அவர்களுடைய முணுமுணுப்பினுடைய வார்த்தைகள் இவைகள் எல்லாம். இன்னொரு புறம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு பேரும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று விசாரிப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். மருமகன் இல்லை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்தாண்டு கால நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிபுரிஞ்சவர் இல்லையா? பார்த்து பார்த்து முடிஞ்சு திரும்ப போன உடனே எல்லா சஹாபாக்களும் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே கேட்கிறார்கள், ரசூலுல்லாஹ்க்கு எப்படி இருக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்கிறார்கள். சஹாபாக்களிடத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொல்கிறார், அல்லாஹ் நாடிய அளவுக்கு அவர் நன்றாக இருக்கிறார், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் நம்மோடு வருவார், திரும்ப நம்மோடு பேசுவார் என்றெல்லாம் மக்களை உறுதிப்படுத்துகிறார். கொஞ்ச தூரம் அந்த கூட்டத்தை தாண்டி போன உடனே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுக ஆரம்பிக்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க, எதுக்காக வேண்டி நீங்க அழுகிறீங்கன்னு கேட்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு பதில் சொல்றாங்க, நான் என்னுடைய குடும்பத்திலே என்னுடைய சமுதாய மக்கள் மத்தியிலே நிறைய பேர்கள் மரணிக்கின்ற பொழுது அவர்களுடைய மரணத்தை நான் பார்த்திருக்கிறேன். அந்த மரண வேளையில் ஒரு மனிதனுடைய தோற்றம் எப்படி இருக்குமோ, இந்த உலகத்தை விட்டும் பிரிகின்ற பொழுது ஒரு மனிதனுடைய முகபாவனை எப்படி இருக்குமோ, இந்த உலகத்தை விட்டும் பிரிகிற பொழுது ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு மனிதனுடைய உடல் உறுப்புகள் எப்படி சோர்ந்து போகுமோ, அந்த எல்லா அறிகுறியும் நாயகத்தினுடைய முகத்திலே நான் பார்க்கிறேனே, அவர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுவாரா அலி அவர்களே என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அவர் கையை பிடித்து உறுதிப்படுத்துகிறார், வேண்டாம், அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையிலே பெருமானார் அவர்கள் நன்றாக இருப்பார்கள், அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையிலே பெருமானார் அவர்கள் நன்றாக இருப்பார்கள் என்று உறுதிப்படுத்துகிறார்.
உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய மார்பகத்தின் மீது தலை வைத்து படுத்துக் கொண்டிருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாடும் நின்றுவிட்டு இறுதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை, யா அல்லாஹ் உன்னிடம் நான் வருகிறேன், யா அல்லாஹ் உன்னிடம் நான் வருகிறேன். இதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக பயன்படுத்திய வார்த்தை. அத்தோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் இந்த உலகத்தை விட்டும் பிரிய ஆரம்பித்தது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒட்டுமொத்த சஹாபாக்களும், அன்சாரி தோழர்கள், முஹாஜிர்கள், உசாமாவினுடைய படையினர்கள் எல்லோரும் ஓடி வந்து விட்டார்கள். காட்டு தீயை போல இந்த தீ பரவ ஆரம்பித்தது. எப்படிப்பட்ட நாயகம் அவர்கள் மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு நேர தொழுகையில் ஒரு சஹாபாக்கள் வரவில்லை என்றால் எங்கே அந்த தோழர், எங்கே என்னுடைய தோழர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரித்து விசாரித்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாவிட்டால் அவருடைய வீட்டிலே போய் பார்ப்பார்கள். என்ன உங்களுக்கு ஏன் ஜமாத்திற்கு வரவில்லை, என்னுடைய தோழரே உங்களுக்கு என்ன பிரச்சனையா, உங்களுக்கு என்ன கஷ்டமா என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தோழருடைய வீட்டுக்கும் சென்று விசாரித்தாரே. இனி நம்மை யார் விசாரிக்க வரப்போகிறார்கள் என்று சஹாபாக்கள் பேச ஆரம்பித்தார்கள். இனி யார் நம்மை விசாரிக்க வரப்போகிறார்கள்? நமக்கு இருப்பதே ஒரே ஒரு இறை தூதர் இல்லையா? அவர் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது அவருக்காக வேண்டித்தானே இந்த ஊரை விட்டு வந்தோம், அவருடைய மார்க்கத்திற்காக வேண்டித்தானே எல்லா வகையான தியாகங்களையும் செய்தோம். இனி யாரிடத்திலே பேசுவது? இனி யார் நமக்கு ஆறுதல் சொல்வது? நாம் பசியும் பட்டினியுமாக கிடந்த நேரத்தில் எல்லாம் வீட்டுக்கு அழைத்து சென்று இருக்கிற உணவை எல்லாம் தந்து நம்முடைய பசியை ஆற்றினாரே, நமக்கு இருக்கிற கஷ்டங்களுக்கு பக்கபலமாக இருந்து நம்முடைய கஷ்டங்களை போக்கினாரே என்றெல்லாம் சஹாபாக்கள் முணுமுணுத்துக் கொண்டிருந்தார்கள். இனி பெருமானார் அவர்களை எங்கே பார்க்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதரை இனி எங்கே பார்க்க முடியும்? இனி உலகத்திலே பார்க்க முடியாது, இனி மறுமையில் அல்லவா பார்க்க முடியும் என்றெல்லாம் சஹாபாக்கள் மிகப்பெரிய அளவிலே புலம்ப ஆரம்பித்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஊரிலே இல்லை. திரும்ப வருகிற பொழுது அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு செய்தி கிடைக்க வேகமாக மதீனாவை நோக்கி ஓடி வருகிறார். ஓடி வந்து அந்த கூட்டத்தை எல்லாம் தள்ளிவிட்டு நேரடியாக சென்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ஆடையை விலக்கி நெற்றியிலே முத்தமிட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் உயிரோடு இருக்கிற பொழுதும் நறுமணம் கமழ்ந்து கொண்டிருந்தீர்கள் யா ரசூலல்லாஹ், நீங்கள் இறந்த பிறகும் உங்களுடைய மேனியிலே நறுமணம் கமழ்கிறதே யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வினுடைய தூதரே, நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருக்கிற பொழுது என்னுடைய அபூபக்கர், என்னுடைய அபூபக்கர், என்னுடைய அபூபக்கர் என்று பாராட்டி சீராட்டி புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தாரே, அந்த பாராட்டுதல் இனி யார் நமக்கு செல்ல போகிறார், யார் எனக்கு தரப்போகிறார் என்று சொல்லி அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்திலே பெருமானாரை முத்தமிட்டு சொன்ன வாசகங்கள், ஒரு புறமோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாராவது என்னிடத்திலே வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை நான் கொன்றே விடுவேன் என்று உமர் அவர்கள் ஒரு புறம் கையிலே வாளை ஏந்தி கொண்டு நின்று கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நாமெல்லாம் மரணித்த பிறகுதான் நம்மை விட்டு நாயகம் அவர்கள் பிரிய வேண்டும். நாமெல்லாம் மரணித்த பிறகுதான் நம்மை விட்டு நாயகம் பிரிய வேண்டும். நாமெல்லாம் உயிரோடு இருக்கிற பொழுது நாயகம் நம்மை விட்டு பிரியக்கூடாது. யாராவது என்னிடத்திலே வந்து நாயகம் இறந்து விட்டார், நாயகம் நம்மை விட்டு சென்று விட்டார் என்று சொன்னால் அவர்களை நான் கொன்று விடுவேன் என்று சொல்லி வாளை கையிலே ஏந்தி ஒரு புறம் பெரிய ஒரு கூட்டத்திற்கு மத்தியிலே நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொன்னார்கள், உமர் அவர்களே பொறுத்துக் கொள்ளுங்கள், உமர் அவர்களை பொறுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? வமை யுத்தில்லாஹ வர் ரசூல் உலாயிக மஅல்லதீன அன்னமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு அதிகம் அதிகம் அமல் செய்கிறார்களோ அவர்கள் இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த மறுமை நாளிலே சொர்க்கத்திலே இருக்க முடியும் என்று அல்லாஹ் நமக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறானே. அந்த நபி சாதாரண மனிதர் தானே, அவர் என்ன இறப்புக்கு அப்பாற்பட்டவர் ஒன்றும் இல்லையே. இவருக்கு முன்னால் இந்த பூமியிலே ஓர் ஆயிரம் மான இறை தூதர்கள் வந்திருக்கிறார்கள், மரணித்திருக்கிறார்கள். மரணத்திற்கு அப்பாற்பட்டவன் அல்லாஹ் இல்லையா? நாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுமையிலே பார்ப்போம். நம்மை விட்டு பெருமானார் மறுமையிலே எங்குமே சென்று விட மாட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உமருடைய நாவிலே இருந்து கொண்டு அல்லாஹ் பேசுகிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படிப்பட்ட நிலைப்பாட்டுக்கு போனவர் வாளை கையிலே இருந்து கீழே போட்டு விட்டார். நாம் மறுமையிலே பெருமானாரை பார்ப்போமா? அவரோடு சொர்க்கத்திலே இருக்கிற வாய்ப்பு நமக்கு கிட்டுமா? அப்படியானால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாமும் அல்லாஹ்விடத்திலே செல்கிற பொழுது பெருமானாரை பார்க்கலாமே, பெருமானாரோடு பேசலாமே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, யார் அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்கிறார்களோ, அல்லாஹ்வை வணங்கி தொழுகிறார்களோ அவர்கள் என்னோடு சொர்க்கத்திலே இருப்பார்கள் என்று சொன்னார்களே. நாம் தான் தொழுகிறோமே, நமக்கு ஏன் பிரச்சனை? நாம் தான் தொழுகிறோமே, நமக்கு ஏன் சங்கடம்? யார் அனாதையினுடைய சொத்து